ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eleventh new book மொழித்திறன் பயிற்சி பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து twelfth new book மொழித்திறன் பயிற்சி பார்த்தாச்சு. அது பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துட்டு இது வாங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், தவறான இணையை தேர்வு செய்க. இது பாருங்கள், ஆன்சர் வந்து கடல் ப்ளஸ் அலை, உயிர் ப்ளஸ் மெய்ங்கிறது தவறு. ஏன்னா இதனுடைய நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து என்னவா இருக்குது? மெய்யெழுத்து. இல்லுங்கிறது மெய்யெழுத்து. இது முதல் எழுத்து வந்து உயிரெழுத்து. அப்போ மெய் ப்ளஸ் உயிர்னு தான் வரும். இது தவறு. இது பாருங்க, லீயை வந்து பிரிச்சிங்கன்னா இல் ப்ளஸ் இ. அப்போது கடைசி எழுத்து என்ன? உயிரெழுத்து. முதல் எழுத்து என்ன? ஆளுமையில் முதல் எழுத்து உயிரெழுத்து. அப்போ உயிர் ப்ளஸ் உயிர் சரி. அடுத்து பாருங்க, தமிழ் ப்ளஸ் உணர்வு உணர்வு. இதில் வந்து கடைசி எழுத்து மெய் எழுத்து கரெக்டு. மெய் ஃபஸ்ட் எழுத்து உயிரெழுத்து. அப்போ மெய் ப்ளஸ் உயிர் கரெக்டு. இது பாருங்க, மண் ப்ளஸ் வளம். இந்த வாவை வந்து பிரிச்சிங்க அப்படின்னா இங்கே வந்து மெய்யெழுத்து இருக்குது கரெக்டு. இந்த மெய் எப்படி வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த வாவை பிரித்தோம் அப்படின்னா இவ்வு ப்ளஸ் அ. அப்போ முதல் எழுத்து என்ன வந்திருக்கு? மெய் எழுத்து வந்திருக்கு. அப்போ அதான் இங்கே வந்து மெய் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுவும் சரி. இது மட்டும்தான் தவறு. இது என்னன்னு வரும்? மெய் ப்ளஸ் உயிர்னு வரும். ஓகே, அடுத்து பாருங்க, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. பாருங்க, காலங்காத்தால எந்திரிச்சு படிச்சா ஒரு தெளிவு கிடைக்கும். அதாவது அதுக்கு வந்து நம்மளுக்கு விடை எப்படின்னா, தூய தமிழ்ல விடியற் காலையில் எழுந்து படிப்பதால் ஒரு தெளிவு கிடைக்கும். எந்திரிச்சு காலங்காத்தாலங்கிற விடியற் காலையில் எந்திரிச்சு எழுந்து படிச்சா படிப்பதால் ஒரு தெளிவு கிடைக்கும். அடுத்து பாருங்க, முயற்சி செஞ்சா அதுக்கேத்த பலன் வராம போவாது. அப்ப வந்து அதுக்கான வந்து எழுத்து வழக்கு வந்து முயற்சி செய்தால் அதற்கேற்ற பலன் வராமல் போகாது. அடுத்து பாருங்க, காலத்துக்கு ஏத்த மாதிரி புதுசு புதுசா மொழி வடிவத்தை மாத்தணும். அதுக்கான தூய தமிழ் காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதிது புதிதாக மொழி வடிவத்தை மாற்ற வேண்டும். அடுத்தது பாருங்க, ஒவ்வொருவரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் கவனமா பதிய வைக்கணும். அதுக்கு ஒவ்வொருவரும் பேசி கொண்டிருக்கும் போது எல்லாவற்றையும் கவனமாக பதிய வைக்க வேண்டும். அடுத்து தேர்வெழுத வேகமாக போங்க. நேரம் கழிச்சு போனா பதட்டம் ஆயிரும். இப்ப தேர்வெழுத விரைவாக செல்லுங்கள். நம்ம வந்து வேகமாகங்கிறதோட அது தூய தமிழ்ல வந்து விரைவாக, தேர்வெழுத விரைவாக செல்லுங்கள். நேரம் கழித்து போனால் பதற்றமாகிவிடும். பதட்டமாயிருங்கிறது பதற்றமாகிவிடும். ஓகே, அடுத்தது பாருங்க, குரங்கு குட்டி புணர்ச்சியை விளக்குக. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் க ச தப மிகும். அதாவது குரங்கு ப்ளஸ் குட்டி, இதை பிரிச்சிங்கன்னா இக்கு ப்ளஸ் உ. அதாவது இந்த நிலைமொழி ஈற்றெழுத்து உயிர் முன், நிலைமொழி ஈற்றெழுத்து வந்து உயிர் முன் காசாதாப மிகும். வருமொழி முதலெழுத்து வந்து காசாதாப வந்துச்சு அப்படின்னா அது வந்து அந்த மெய்யெழுத்து மிகும். அப்போ அதான் வந்து குரங்கு குட்டி ஈக்கு வருது. அடுத்து பார்க்கலாம். கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்கள் அடிமோனையை தெரிவு செய்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து கபாடபுரங்களை காவு கொண்ட, இதுவும் க கான்னு வருது. அப்போ இது வந்து முதலெழுத்து ஒன்றி வந்தால் நீங்கள் மோனைன்னு சொல்லிட்டு டக்குன்னு இதுக்கு டிக் பண்ணுவீங்க. அதே மாதிரி இதுவும் கா க அப்படின்னு வருது. அப்போ இதுவும் வந்து மோனைன்ட்டு டிக் பண்ணுவீங்க. இது வந்து அதே மாதிரி கபாடபுரங்களை காலத்தால், இதுவும் வந்து மோனை. அப்போது உங்களுக்கு குழப்பமாக இருக்கும் எதுவும் அப்படின்னு. அவங்க கேட்டிருக்கிறது அடிமோனை, அதை தெளிவாக கவனிக்கணும். அடிமோனைங்கிறது இது ஃபுல்லாக வந்து ஒரு அடி. சீர்னு பார்த்தோம்னா இது ஒரு சீர், இது வந்து சீர். அப்போ அடிங்கிறது ரெண்டும் சேர்ந்தது ஒரு அடி. அப்போ இதுக்கும் இதுக்கும் தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ கபாடபுரங்கள் காலத்தாள்ங்கிறது வர்றது தான் உங்களுக்கு அடிமோனை. இப்போ கபாடபுரங்கள் காவு அப்படின்னு வரும்போது அது சீர்மோனையில் வந்துடும். அப்போ அதனால நம்ம அடிமோனை கேட்டிருக்கிறதுனால இதை தான் செலக்ட் பண்ணணும். அடுத்தது பாருங்க, மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் முறையானதை கண்டுபிடிக்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, மொழி முதல் எழுத்து நம்ம பார்த்துருக்கோம். நம்ம பிறமொழி எழுத்துக்கள் வந்து பார்க்கும்போது பார்த்தோம், எதெல்லாம் வந்து முதல் எழுத்தாக வரணும், உயிரெழுத்து முதல் எழுத்தாக வரலாம். அதே மாதிரி கா ங சா ஞ தா நா பா மா யாவா இது வந்து முதல் எழுத்தாக வரலாம். மற்றபடி இந்த டா வந்து முதல் எழுத்துல வரக்கூடாது, லா வந்து முதல் எழுத்தாக வரக்கூடாது, ரே அந்த ரா ரே அந்த இது வந்து முதல் எழுத்தாக வரக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அதில் இதெல்லாம் வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். அப்போ ஆங்கிறது உயிரெழுத்தில் ஆரம்பிச்சிருக்கு, அப்போ அண்ணங்கிறது கரெக்டு. கீங்கிறது அந்த காக்கா குடும்பம் வந்து ஓகேன்னு சொன்னோமா, அப்போ கீங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதுதான் உங்களுக்கு விடையாக அமையும். அடுத்து வந்து வினையாளனையும் பெயர்களை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. வினையாளனையும் பெயர்கள் எதெல்லாம்னா தொழுதவர், உழுதவர், விதைத்தவர், வியர்த்தவர், இதெல்லாம் வந்து வினையாளனையும் பெயர்கள். அடுத்து பாருங்க, பிறமொழி சொற்களை தமிழ் படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் வந்து ஒரு இருபத்தி நான்கு வார்த்தைகள் வந்து பிறமொழியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான தமிழ் வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்க, வாடகை. வாடகைனா குடிக்கூலி. வாடகைக்கான தமிழ் வார்த்தை வந்து குடிக்கூலி. மாதம், மாதம்னா திங்கள். அடுத்தது வந்து போலீஸ், போலீஸ்னா காவலர். அடுத்தது நிச்சயம், நிச்சயம்னா உறுதி. அடுத்து பாருங்க உத்திரவாதம், உத்திரவாதம்னாலும் உறுதி. அதுக்கடுத்து வந்து சந்தோஷம், சந்தோஷம்னா மகிழ்ச்சி.
அடுத்தது பாருங்க சம்பளம். சம்பளங்கிறது ஊதியம். அடுத்தது ஞாபகம். ஞாபகம்னா நினைவு. அடுத்தது பாருங்க வருடம். வருடம்னா ஆண்டு. வருடம்னா ஆண்டு. அடுத்தது தேசம். தேசம் தேசம்னா நாடு. அதுக்கடுத்து வந்து வித்தியாசம். வித்தியாசம்னா வேறுபாடு. உற்சாகம். உற்சாகங்கிறது வந்து பூரிப்பு. உற்சாகம்னா என்ன அப்படின்னா பூரிப்பு. அடுத்தது வந்து விசா. விசாங்கிறது நுழைவு இசைவு. விசாங்கிறது நுழைவு இசைவு. அடுத்தது பாருங்க பாஸ்போர்ட். பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட்டுங்கிறது கடவுச்சீட்டு. அதுக்கடுத்து வந்து கம்பெனி. கம்பெனினா நிறுவனம். அதுக்கடுத்து பத்திரிகை. பத்திரிகைனா நாளிதழ். கோரிக்கை. கோரிக்கைனா வேண்டுதல். யுகம். யுகம்னா வந்து ஊழி. அடுத்தது வந்து ராஜ்யம். ராஜ்யங்கிறது நாடுன்னு சொல்லலாம், மாநிலம்னு சொல்லலாம். அடுத்தது வந்து சரித்திரம். சரித்திரம்னா வரலாறு. அடுத்தது முக்கியத்துவம். முக்கியத்துவம்னா வந்து முதன்மை. முதன்மை. அடுத்தது பாருங்க சொந்தம். சொந்தம்னா உறவு. அடுத்தது சமீபம். சமீபம்னா அருகில். அருகில்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க தருணம். தருணம்னா உரிய வேலை. தருணங்கிறது உரிய வேலை. அடுத்தது பாருங்க பத்தியினை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து வினாக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேராகிராஃபை வந்து நீங்கள் படிச்சுக்குங்க. இந்த பேராவை வந்து படித்து பார்த்துக்குங்க. அதுக்கான வினாக்களுக்கு மட்டும் ஆன்சர் சொல்கிறேன். தமிழ் என்னும் சொல்லுக்குரிய பல்வேறு பொருள்கள் யாவை? தமிழ் என்னும் சொல்லுக்குரிய பல்வேறு பொருள்கள் யாவை? அதுக்கான ஆன்சர் வந்து இனிமை, பண்பாடு, அகப்பொருள். இனிமை, பண்பாடு, அகப்பொருள். அடுத்த கேள்வி பாருங்க. பத்தியில் உள்ள அளபடைகளை கண்டறிக. பத்தியில் உள்ள அளபடைகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுவும் செய்யுளிசை அளபடை, தளிய சொல்லிசை அளபடை. அடுத்தது தமிழ் என்றவுடன் உங்கள் மனதில் தோன்றுவதை ஒரு வரியில் குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து தமிழுக்கு அமுதென்று பேர். அடுத்தது பாருங்க, திருப்பாவைக்கு ஆண்டாள் குறிப்பிடும் பெயர் என்ன? தமிழ் மாலை. திருப்பாவைக்கு ஆண்டாள் குறிப்பிடும் பெயர் தமிழ் மாலை. அடுத்தது பத்தியின் மைய கருத்திற்கு ஏற்ப ஒரு தலைப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து காலந்தோறும் தமிழ். காலந்தோறும் தமிழ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வந்து பின்னாடி உள்ள இந்த கலைச்சொற்களை வந்து பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இயல் ஒன்று வந்து முடிஞ்சிருச்சு.
இயல் டூ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுனாலும் ஓகே நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.